அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் என் சேவகபாண்டி, கௌரவ விரிவுரையாளர், கணினி அறிவியல் துறை, Government Arts and Science College, Kovilpatti. Okay okay நாம் இந்த இ கண்டென்ட்டில் எளிய தமிழ் முறையில் ஜாவா ப்ரோக்ராம்களை எப்படி ரன் பண்ணுவது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Okay, in this video tutorial fully எளிய தமிழில் ஜாவா ப்ரோக்ராம்களை ரன் பண்ணுவது ரன் பண்ணுவது ரன் செய்வது எப்படி? ஓகே, முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாவா வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கலாம், ஓகேவா? This is how to run Java in various editor. நம்ம ஜாவா வந்து எந்தெந்த எடிட்டர்லாம் ரன் பண்ணலாம், ஓகேவா? ஆக்சுவலாக வந்துட்டு நிறைய எடிட்டர்ஸ் வந்து இருக்குது. இங்கே நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு த்ரீ டைப்ஸ் ஆஃப் எடிட்டர்ஸ் மாதிரி தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Java programs, variety of text editor and integrated I D E, I D Es அப்படிம்பாங்க. ஓகே, இன்டகிரேட்டட் ஐடிஇஸ் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா we got to develop user friendly softwares. Okay, this is I D E. Okay, இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாவா வந்துட்டு மூணு மூணு எடிட்டரில் வந்து ரன் பண்ண போகிறோம், ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் எடிட்டர் தான் ரன்னிங் ஜாவா கோட். இது வந்து நோட் பேட் வந்து யூஸ் பண்ண போகிறோம், ஓகே. தென் எக்லிப்ஸ் ஐடிஇ வந்துட்டு எக்லிப்ஸ்ங்கிற சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். தென் நெட்பீன்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்பீன்ஸுக்குன்னு ஒரு ஐடிஇ வந்து பார்க்கணும். ஓகே, ஃபஸ்ட் வந்து Java running Java code, Eclipse I D E, and third one is NetBeans I D E. Okay, இந்த மூணு இது வந்துட்டு நம்ம எப்படி ரன் பண்ணுறது, ஜாவாவில் ப்ரோக்ராமிங் டைப் பண்ணி எப்படி ரன் பண்ணுறதை பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாவா உங்கள் உங்களுடைய கம்ப்யூட்டரில் வந்துட்டு ஜாவா இன்ஸ்டால் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கணும், ஓகேவா? ஜாவா இன்ஸ்டால் ஆயிருக்கா இல்லையா எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா we simply go for C colon, ஓகேவா? My computer, okay, simply click C colon, okay, the program files, okay, in this folder contain Java. Okay, இந்த ஜாவா ஃபோல்டர் வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஜாவா ஃபோல்டருக்குள்ளார போனீங்க, ஜேடிகே எயிட் பாயிண்ட் ஜீரோ பின்னுங்கிற ஃபோல்டர் வரைக்கும் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்படி இருந்தது அப்படின்னா, ஜாவா ஃபோல்டர் இருந்தது அப்படின்னா ஜாவா இன்ஸ்டால் ஆகிருக்குன்னு அர்த்தம், ஓகேவா? இது அது ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்லையும் இதுலேயும் போய் பார்த்துருங்க. ஜாவான்னு இருக்குது, ஜாவாங்கிற ஃபோல்டர் கிரீ இருக்குதா என்னன்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாவாங்கிற ஃபோல்டர் வந்து இருக்குது. அதனால் இதில் ஏற்கனவே என்ன செய்யறதுக்கு இன்ஸ்டால் ஆகி தான் இருக்குது, ஓகேவா? சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா we go for this one, okay. இந்த லிங்க்கில் போய் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து ஜாவா வந்துட்டு இருக்குது, இருக்கிறதுனால தேவையில்லை, ஓகேவா? சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் J D K eight point zero, ஓகேவா? Okay okay first one thing, running Java code.
இந்த ரன்னிங் ஜாவா கோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா J D K kit already installed in your machine. Okay, machine இருந்துச்சுனாலும் இருந்துச்சுன்னா ஜாவாங்கிற ஃபோல்டர் வந்து சி கோலனில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்குள்ளார ஜாவாக்குள்ளார ஜேடிகே எயிட் பாயிண்ட் ஜீரோக்குள்ளார பின்னுங்கிற ஃபோல்டர் வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ப்ரீவியஸ் சொன்ன பார்த்தீங்களா, இந்த லிங்க்கில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது is call is J D K. J D K வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? இதை நம்ம எதில் எழுத போகிறோம்னு கேட்டிங்க அப்படின்னா text editor. Okay, text editor means create a notepad. ஓகேவா? In Java extension, Java extension நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சேவ் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த ஃபாலோயிங் கமாண்ட் என்னென்ன கமாண்ட் பார்த்தீங்கன்னா கம்பைல் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஜாவா சி. ஓகேவா? ஜாவா சி நம்ம ப்ரோக்ராமோட ஃபைல் நேம் டாட் வச்சு Java. Okay, it's will be compile the code, compile the Java file. Run பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வித்தவுட் எரர்னா உங்களுக்கு ரன் ஆயிரும். அதில் வந்து ஜாவா your file name கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய ப்ரோக்ராம் வந்துட்டு ரன் ஆயிரும். ஓகேவா? இப்போ சிம்பிள் இப்போ ஒரு சிம்பிள் ஃபைல் பார்க்கலாம். ஓகேவா? ஓகேவா? எப்படி வந்துட்டு நம்ம ஜாவா ஃபைல் க்ரியேட் பண்ணுறதை பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எப்படி நம்ம நோட் பேட் ஃபைல் க்ரியேட் பண்ணுறதை பாருங்கள். ஓகேவா? சிம்பிளி வந்துட்டு இங்கே போயிட்டு நீங்கள் சர்ச் பாக்ஸில் வந்துட்டு நோட் பேட் டைப் பண்ணாலே போதும், நோட் பேட் ஃபைல் வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? Simply click open. ஓகேவா? ஸோ நீங்கள் இதில் தான் வந்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா நம்ம ஜாவா ப்ரோக்ராம் வந்து எழுத போகிறீங்க. ஃபஸ்ட் அன்டைட்டில் தான் இருக்கும். ஓகேவா? ஜாவா ப்ரோக்ராம் எப்படி இருக்குன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்துட்டு ஒரு அவுட்புட் பண்ணி தான் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஓகேவா? And class sim out S is a file name. Okay, public static void main integer string arguments system dot out dot print welcome to Java programming ஒரு இப்போதைக்கு நோட் பேட் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேவா? ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாவா கோடை வந்துட்டு மூணு வேஸில் வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். ஓகேவா? ஒன்று வந்து ஜேடிகே நேட்டிவ் பாத். ஓகே, ஒன்று வந்து ஜேடிகே நேட்டிவ் பாத், ரெண்டாவது வந்து டெம்பரவரி, மூணாவது வந்து என்னன்னா பெர்மனன்ட். ஓகேவா? த்ரீ த்ரீ வேஸில் நீங்கள் வந்துட்டு ரன் பண்ணலாம். ஓகே, அது உங்களுக்கு எது பெட்டர்னு தோணுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஓகேவா? இப்போ ஜேடிகே நேட்டிவ் பாத் அப்படின்னா ஜேடிகே வந்துட்டு எந்த ஃபைல் எந்த பாத்தில் இன்ஸ்டால் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு ஜாவா எந்த இடத்துல இன்ஸ்டால் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, எப்பயும் போல் C colon my computer, okay, C colon then program files, okay, then Java J D K one point zero bin. ஓகேவா? இதுக்குள்ளே தான் உங்கள் ஃபைலை வந்து சேவ் பண்ணீங்க அப்படின்னா அதான் வந்துட்டு என்னது நேட்டிவ் கோட். ஓகேவா? இப்போ வந்துட்டு ஒரு ஜாவா கம்பைலர் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். Simply type command. Okay, command editor போய்க்கோங்க. ஓகேவா? Java C is a main thing. Okay, simply type Java C.
Java C, simply type Java C, click to enter. Okay, Java is not available, Java is not recognised as an internal or external கமாண்ட்னு சொல்லிடுச்சு. இங்கே வந்து நம்ம ஜாவா வந்து இல்லை. ஓகேவா? அப்புறம் ஜாவா எதில் இருக்குதுன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த பாத்துக்குள்ளே தான் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? இந்த பாத்துக்குள்ளார, இந்த மேலே உள்ள பாத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாத்து இந்த பாத்து வந்து இதில் வந்து எப்படி கொடுக்க போகிறோங்க கேட்டீங்க, இந்த பாத்து எதில் இருக்குன்னா சி கோலனில் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு தடவை வெளியில் வர்றதா இருந்தால் சிடி டாட் டாட் கொடுங்க. ஒரு தடவை சிடி டாட் டாட் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன் ஸ்டெப் பேக் வந்துடும். C colon users administrator C D dot administrator வந்துச்சு. இப்போ மறுபடியும் சிடி டாட் டாட் கொடுத்தீங்க அப்படின்னா சி கோலனுக்குள்ளே வந்துடும். ஓகேவா? ஓகே, இது புரியுதுங்களா? சரியா? இந்த சிடி டாட் கமாண்ட் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், சி கோலனுக்கு நான் உள்ளக்க போகணும். சி கோலன் ப்ரோக்ராம் ஃபைல் ஜாவாக்குள்ள ஜேடிகே ஒன் பாயிண்ட் ஜீரோக்குள்ள வந்து போகணும். ஸோ இப்போ அதுக்குள்ளே எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா, சிம்பிளி டைப் சிடி, சிடியை மட்டும் டைப் பண்ணிவிட்டு ஓகே, அங்கே என்ன ஓகே எங்கே இருக்குது, அங்கே இருக்குது ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் இருக்குது. பிஆரை மட்டும் ப்ரெஸ் பண்ணிட்டு டேப் கீயை ப்ரெஸ் பண்ணாலே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்னென்ன ஃபோல்டர் ஃபைல்ஸ் இருக்கோ அதை நம்ம தேவையான செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரோக்ராம் ஃபைல் எயிட்டி சிக்ஸ் இருக்குது, ப்ரோக்ராம் டேட்டா இருக்குது, ப்ரோக்ராம் ஃபைல்ஸ், இங்கே மூணு இதுவுமே வந்துட்டு நமக்கு இங்கே வந்து என்ன செய்யும், டிஸ்பிளே ஆயிரும். ஓகேவா? ஸோ அந்த சீக்கிரம் என்னென்ன இது இருக்குதோ அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து என்ன செஞ்சிடும், டிஸ்பிளே பண்ணிடும். எனக்கு சிடி ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்க்கு மட்டும் போனால் போதும். ஓகேவா? ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்க்கு அப்புறம் என்ன இருக்குது, ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்க்கு அப்புறம் ஜாவான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஸோ சிம்பிள் எங்கே என்ன செய்வோம், மறுபடியும் என்ன சிடி சிடின்னு கொடுத்து ஜாவா. ஓகே, ஜாவாக்குள்ளே போயாச்சு. ஓகே, திரும்ப என்ன இருக்குது, திரும்ப வந்துட்டு J D K one point eight zero, திரும்ப சிடின்னு கொடுத்துட்டு J D K one point zero point four four. Okay, J D K one point eight zero point four four. Okay, திரும்ப என்ன இருக்குது, C D bin. Okay, C D bin. Okay, இப்போ பின்னுக்குள்ளே வந்து போயாச்சு. இதுக்குள்ளே நம்ம ஜாவா சி கம்பைலர் வந்து இருக்குது. எப்பயும் போல் ஜாவா சி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸிக்யூட் ஆனால் தான் நீங்கள் ஜாவா வந்து ரன் பண்ண முடியும். அதர்வைஸ் நீங்கள் என்ன செய்ய முடியாது, ரன் பண்ணவே முடியாது. ஓகேவா? இந்த மாதிரி எக்ஸிக்யூஷன் ஆனால் தான் நம்ம பார்த்து வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபைல் இதான் வந்துட்டு நம்மளுடைய சோர்ஸ் ஃபைல். இதில் எங்கே இதில் எதில் சேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த நேட்டிவ் கோலன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போய் நீங்கள் போய் சேவ் பண்ணணும். ஓகே, இது வந்து ஒன் வே. ஃபைலில் போய் சேவஸ் கொடுத்துக்கோங்க. சேவஸ் கொடுத்து நீங்கள் எங்கே சேவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எங்கே there is my computer C கோலனில் C கோலனில் program ஃபைல்ஸுக்குள்ளார ஜாவாக்குள்ளார J D K eight point zero பின்னுக்குள்ளார இங்கே தான் கொடுக்கணும். ஓகேவா? எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸோட நேமும் ஃபைல் நேமும் சேமாக இருக்கணும். ஆனால் சேமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஓகேவா? இப்போதைக்கு சேமாக இருக்கணும் மட்டும் நான் வச்சுக்கோங்க. இங்கே என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா சிம் அவுட்டுன்னு வச்சுருக்கீங்களா? ஸோ நீங்கள் எப்பயும் போல் கிளாஸ் நேமும் சேமாக தான் இருக்கும். சரி, சிம் அவுட் டாட் ஜாவா அப்படின்னு கொடுத்து மட்டும் சேவ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஜாவா ஃபைல் வந்து நமக்கு வந்து சேவ் ஆயிடுச்சு. ஓகேவா? இது அவுட்புட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே கம்பைல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். கம்பைல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது பார்த்தீங்களா, ஜாவா நேட்டிவ்கே பார்த்து வந்து ரன் பண்ணுறோம். ஓகேவா? இதான் வந்துட்டு அதோட அதோட பாத்தை வந்து இதில் தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஓகே, சீக்குவல் ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் நம்மளுடைய பாத் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஓகே, இந்த ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் தான் பாத் எல்லாமே இருக்குது. நோட் பேட் எடுத்தாச்சு. ஓகே, ரன் த ஜாவா ப்ரோக்ராம் போட்டாச்சு. ஓகேவா? ஓகே, ஸோ நம்ம இந்த பாத்தில் தான் நம்ம இப்போதைக்கு ரன் பண்ண போகிறோம். ஓகேவா? இது எப்படி ரன் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே முதல்ல சொல்லியிருக்கிற மாதிரி தான் இந்த இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ரன் பண்ணுறதுக்கு, கம்பைல் பண்ணுறதுக்கு Java C file name dot Java, execute பண்ணுறதுக்கு Java your file name. Okay, so அப்படின்னா நம்ம இங்கே ஜாவா சி ப்ரோக்ராம் என்னென்னா சிம் அவுட் எஸ்ஐஎம்னு போட்டாலே போதும். போட்டுட்டு டேப் கீ ப்ரெஸ் பண்ணால் அதுவே எடுத்துகிட்டு வந்துடும். சிம் அவுட் டாட் ஜாவாங்கிறது அதுவே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துடும். Okay, if there is no error. Run பண்ணுறதுக்கு ஜாவா அந்த file name. So tab key press பண்ணால் sim out dot class file, ஏன்னா கிளாஸ் ஃபைல் வந்து கிரியேட் ஆகிருக்கும். சிம் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா welcome to Java programming அப்படிங்கிறது வந்துச்சு. ஓகே, இது வந்துட்டு ஒன் வே. ஒன் வே எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஜாவா இன்ஸ்டாலேஷன் ஃபைல் கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஜாவா அதுலேயே வந்துட்டு நீங்கள் என்ன செய்யறது அப்படின்னா ரன் பண்ணுறது. எந்த கோலன்குள்ளனா சி கோலனில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸுக்குள்ளார ஜாவாக்குள்ளார ஜேடிகே எயிட் பாயிண்ட் ஜீரோ பின்னுக்குள்ளார நம்மளுடைய இந்த சிம் அவுட்டுங்கிறது இங்கே தான் இருக்கும். ஓகேவா? சிம் அவுட் ஜாவா இதுக்குள்ளே தான் இருக்க போகுது. ஓகே, இப்போ இங்கே பார்க்கலாம், இந்த இருக்குது சிம் அவுட் அப்படிங்கிறது இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபைல், இது வந்து Java file, class file, Java file. Open பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் வித் நோட் பேட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நோட் பேட் ஃபைல் தான் ஓப்பன் ஆகிருக்கும். இந்த பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராம். ஓகேவா? ஓகே, இதுதான் வந்துட்டு ஒன் வே. ஓகே, இல்லைஸ் நம்ம ஒன் வே வந்துட்டு பார்த்துட்டோம். ஓகேவா? ஒன் வே வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம வந்து ரன் பண்ணுறதை பார்த்தாச்சு. ஓகேவா? செகண்ட் திங் வந்து பார்த்தீங்க, ஸோ இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜேடிகே நேட்டிவ் பாத்தில் வச்சு ரன் பண்ணுறது வந்துட்டு பார்த்துட்டோம். ஓகே இல்லைன்னா நம்ம வந்து ஜேடிகே வந்துட்டு நேட்டிவ் பாத்தில் வந்து எப்படி ரன் பண்ணுறங்கிறது நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? ஜாவா வந்துட்டு நேட்டிவ் பாத்தில் ரன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாவா இன்ஸ்டாலேஷன் ஃபைல் போர்டில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் திங் இன்னொன்று நம்ம டெம்பரவரின்னு ஒன்று பார்க்க போகிறோம், பெர்மனண்ட்டுன்னு ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ டெம்பரவரி அப்படின்னா டெம்பரவரியாக நீங்கள் வந்துட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு எப்படி எழுதணுங்கிறத பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம வந்து எப்படி வந்துட்டு எழுதலாம் அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, அதுக்கு நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்துட்டு நம்மளுடைய ஜாவா ஜாவாவோட ஜே ஜேடிகே வந்துட்டு எதில் கிடக்கு அப்படின்னா எப்பயும் போல் நம்ம சி கோலனில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸுக்குள்ளார ஜாவாக்குள்ளார J D K one point eight point ஜீரோக்குள்ளார hyphen one four ஃபோருக்குள்ளே பின்னுக்குள்ளே வந்து இருக்குது. ஓகேவா? நான் ஓயாமல் நான் வந்துட்டு நான் அதிலேயே போட் அதுலேயே வந்துட்டு நான் வந்து சேவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? நான் வந்துட்டு அதுலேயே வந்துட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னா சேவ் பண்ணணும்னு எனக்கு வந்து அவசியம் கிடையாது. ஓகேவா? நான் வந்துட்டு வேறு ஃபோல்டரில் வச்சு நான் வந்து ரன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இது வந்துட்டு செட் பாத்துன்னு சொல்லிட்டு கொடுப்பீங்க. ஓகேவா?
அதுக்கு சின்டாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்துட்டு கொடுப்பீங்க. ஓகேவா? இது அதை எப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஃபோல்டர் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். ஓகேவா? அந்த ஃபோல்டருக்குள்ளார எனக்கு வந்துட்டு அந்த ஃபைல் வந்து இருக்க போகுது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஈக்குவலான ஒரு ஃபோல்டர் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதற்குள்ளே வந்துட்டு லேப் அப்படிங்கிற இல்லை ஏதோ ஒரு பேர், இப்போ என்னுடைய பேர் வச்சுக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேவக பாண்டி. ஓகேவா? சேவக பாண்டி ஃபோல்டர். இதுக்குள்ளே என்னுடைய ஜாவா ஃபைல் வந்து சேவ் பண்ண போகிறேன். ஓகேவா? ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் வந்து கிரியேட் சேவ் பண்ண போகிறேன். பாருங்கள், இது ஏற்கனவே இருக்குது. நான் அப்படியே ஃபைலில் போய் சேவஸ் நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஓகேவா? சேவஸ் கொடுத்துட்டு எந்த இடத்துல சேவ் பண்ணுறது மட்டும் பாருங்கள். எதில் அப்படின்னா திஸ் பிசிக்குள்ளார டி கோலனுக்குள்ளார இ கோலனுக்குள்ளார சேவக பாண்டி அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளார எப்பயும் போல் நம்ம இந்த சிம் அவுட் டாட் ஜாவானே வந்துட்டு சேவ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? சிம் அவுட் டாட் ஜாவானே சேவ் பண்ணி இப்போ எனக்கு வந்து இ கோலனில் சேவ் பண்ணிக்குள்ளே சிம் அவுட் ஜாவா இதை வந்துட்டு நான் வந்து ரன் பண்ணுவோம். இப்போ கமாண்ட் பண்ண வந்து போய்க்கோங்க. இங்கே என்ன கோலன் இருக்குது பார்த்தீங்கன்னா E colon. Simply type E colon கொடுத்தீங்க அப்படின்னா என்ன செஞ்சிடும் அப்படின்னா இ கோலனுக்குள்ளே வந்துடும். ஸோ இதுக்குள்ளே உள்ளக போகிறதா இருந்தால் சேவக பாண்டிங்கிற ஃபோல்டர் இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிளி சிடி எஸ்இ மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள், சேவ் பண்ணி அதுவே எடுத்துகிட்டு வந்துடும். ஃபோல்டர் நேம் வந்து எடுத்துகிட்டு வரும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஜாவா சி வந்துட்டு எனக்கு வந்து இல்லை. ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து ஜாவா சியை வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணணும். ஓகேவா? ஸோ அந்த இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஒரு டெக்னிக். ஸோ அந்த டெக்னிக் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, செட் பாத்துன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். Okay, this one is a set path. Okay, இதை வந்துட்டு இதை வந்துட்டு நீங்கள் வந்து போடுங்க. செட் பாத் சீக்குவல் டு சீக்குவலில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸ். ஓகேவா? இதை மட்டும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கிடலாம். ஓகேவா? இதை மட்டும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கிட்டால் போதும். ஓகேவா? இந்த காப்பி எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்பயும் போல் சிம்பிளி டைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா set path set path equal to இது எதில் இருக்கும், ஏற்கனவே வந்துட்டு நம்மகிட்ட இருக்கவே இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஃபோல்டர் தான். ஓகேவா? எதுக்குள்ளே அப்படின்னா சீக்கோலனில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸுக்குள்ளார ஜாவா அப்படிங்கிறதுக்குள்ளார ஜேடிகே ஒன் பாயிண்ட் ஜீரோ பின்னுக்குள்ளே வந்து கிடக்குது. ஓகேவா? இந்த ஃபைலை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு எனக்கு கமாண்ட் ப்ராம்ப்டில் போயிட்டு கண்ட்ரோல் வி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஜஸ்ட்டு என்டர் மட்டும் பண்ணால் போதும், எதுவுமே எரர் காமிக்காது. பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே எரர் காமிக்கல. ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஜாவா சி எப்போ கொடுத்தீங்க அப்படின்னா ஜாவா சி வந்து எக்ஸிக்யூஷன் நடக்குது. ஸோ இது வந்து எதுக்காண்டி அப்படின்னா நம்ம வந்து டெம்பரவரியாக வந்துட்டு டெம்பரரி வந்து வச்சுருக்கோம். டெம்பரவரியாக ஈக்குவலும் சேவ் பாண்டியில் உள்ள ப்ரோக்ராம்ஸ் மட்டும் ரன் பண்ணுங்க. ஓகேவா? எப்பயுமே நீங்கள் ரன் பண்ணலாம். ஜாவா சி ஃபைல் நேம் என்னங்கன்னா sim out. Okay, there is no error. Compile Java sim out.
Okay, output will be displayed. Okay, இந்த மாதிரி அவுட்புட் வந்து எனக்கு வந்து வந்துருச்சு. ஓகே சார், நம்ம ரெண்டு ரெண்டு வியூ வந்துட்டு இப்போதைக்கு பார்த்துட்டோம். ஓகேவா? இப்போ மூணாவது வந்து பெர்மனெண்ட்டாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து எனக்கு வந்து பெர்மனெண்ட்டாகவே அதை வந்துட்டு எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகே, எனக்கு வந்து பெர்மனெண்ட்டாகவே அது வந்துட்டு எனக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து டெம்பரரி வந்து செட் பண்ணிட்டோம். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட். பெர்மனெண்ட்டாகவே நான் வந்துட்டு செட் பண்ணணும், எனக்கு எந்த கோலம் இருந்தாலும் ரன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதுக்கு பேர் தான் என்விரான்மெண்டல் வேரியபிள். விண்டோஸ் டென் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மை கம்ப்யூட்டரில் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்கும். மை கம்ப்யூட்டரில் ப்ராப்பர்ட்டிஸ் அட்வான்ஸ்டு டேப்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நியூ வேரியபிள் வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? விண்டோஸ் நைனுக்கு அப்புறம் வந்து விண்டோஸ் டென் லெவன் நைனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேயே வந்துட்டு சர்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், எங்கே சர்ச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எங்கே அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? சர்ச் பண்ணிவிட்டு environment edit edit environment environment போட்டாலே போதும், என்விரான்மெண்டல் அப்படின்னு தேடினாலே போதும். இது ஓகே, நம்ம இதில் போய் தேட போகிறோம் அப்படின்னா இந்த சர்ச் பாக்ஸில் இதில் போயிட்டு environmental setting, okay, edit environmental setting click பண்ணிங்க அப்படின்னா ஸோ இங்கே என்விரான்மெண்டல் வேரியபிள் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ சிம்பிளி அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதில் பாத்து இருக்கலாம், பாத்தில் வந்து கிளிக் பண்ணுங்கள். பாத்தில் கொடுத்துட்டு டபுள் கிளிக் பண்ணாலும் சரி, அப்படி இல்லாட்டா பாத்தில் வச்சுட்டு நீ கொடுத்தாலும் சரி. ஓகேவா? டபுள் கிளிக்கே பண்ணிடுங்க. பாத்தில் வச்சு டபுள் கிளிக். இதில் வந்துட்டு நியூங்கிற பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஜாவா ஃபைல் எங்கே இன்ஸ்டால் ஆகிருக்கு, எங்கே இன்ஸ்டால் ஆகிருக்கும். ஸோ எப்பயும் போல் நம்ம இதை என்னது சி கோலனில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்க்குள்ள ஜாவா ஜெடி இதை வந்துட்டு காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு அந்த என்விரான்மெண்டல் வேரியபிள் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு நியூன்னு கொடுத்து இதை வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே. ஸோ இங்கேயும் ஓகே, மறுபடியும் ஓகே. ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ கமாண்ட் ப்ராம்ப்ட் வந்து எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு கமாண்ட் ப்ராம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த கோலம் வேணாலும் நம்ம ஜாவா வந்து ரன் ஆகும். இப்போ ஜாவா சி போடுறேன் பாருங்க, ரன் ஆகுது. இ கோலன் போடுறேன் பாருங்க, ஜாவா சி போடுறேன், ரன் ஆகுது. ஓகேவா? அது இது என்னுடைய வேறு என்ன கோலன் இருக்குது, சிடி டி கோலன் இருக்குது, டி கோலன் போடுறேன். ஸோ இதுக்குள்ளே ஜாவா சி கொடுக்குறேன். எனக்கு என்ன செய்யும், இன்ஸ்டால் ஆகிடுச்சு. எது வேணாலும் இன்ஸ்டால் ஆகும். ஓகே, எங்கே இருந்தாலும் ஜாவா சி வந்துட்டு. இப்போ இந்த கோலனுக்குள்ளே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு டி கோலனுக்குள்ளார எங்கே அப்படின்னா டி கோலனுக்குள்ளார எசென்சியல் எசென்சியல் ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டருக்குள்ளே இது வந்து ரன் ஆகும். இப்போ டி கோலனில் சிடி எசென்சியல் கொடுத்தேன் அப்படின்னா எசென்சியல். இப்போ நான் ஜாவா சி கொடுத்தேன் அப்படின்னா இது வந்துட்டு எக்ஸிக்யூஷன் ஆகும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்துட்டு என்னதுன்னா இது வந்துட்டு பெர்மனெண்ட்டாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகே, பெர்மனெண்ட்டாக ஜாவா சி வந்து எது வேணாலும் ரன் ஆகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாவாங்கிற எந்த ஃபோல்டர்லாம் வச்சுக்கலாம். ஓகே, இதில் கம்ப்யூட்டரில் எந்த ஃபோல்டர்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ஜாவா சி வந்துட்டு ரன் பண்ணலாம். ஓகேவா? இப்போ இதில் ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ண பாருங்க. இப்போ வந்துட்டு சிம் அவுட் ஜாவா வந்துட்டு எனக்கு எங்கேயோ கிடக்குது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு டி கோலனில் ஓகே, இப்போ வந்து ஒய்ஆர்சி டீட்டெயில்ஸ்குள்ளே வந்துட்டு நான் வந்துட்டு இதை வந்து எனக்கு ஜாவா ஃபைல் ரன் ஆகணும். ஓகே, இன்னும் நீங்கள் பிடிச்ச ஃபோல்டர் எதுனாலும் கிரியேட் பண்ணலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்துட்டு போய் ரன் பண்ணலாம். பாருங்கள், இப்போ இது எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா டி கோலனில் ஒரு நிமிஷம் வெளியில் வந்தால் ஜி சிடி டாட்டா டச்சுன்னா வெளியில் வந்துடும். ஓகே, சிடி ஓகே சிடின்னு கொடுத்துட்டு ஒய்ஆர்சி டீட்டெயிலேருந்து நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த பார்த்தீங்களா ஒய்ஆர்சி டீட்டெயில் சிம்பிளி கொடுத்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேவா? என்ட்ரு கொடுத்துட்டு இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஜாவா ஃபைல் வந்து Java C sim out. Okay, executed, then Java sim out. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆச்சு. இதான் வந்துட்டு அவுட்புட். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா பெர்மனெண்ட்டாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பெர்மனெண்ட்டாக வைக்கிறதுக்கு தான் நம்ம என்விரான்மெண்டல் வேரியபிள் வந்து செக் கொடுக்குறோம். ஓகேவா? ஓகேவா? இதுக்காண்டி நம்ம வந்துட்டு என்விரான்மெண்டல் வேரியபிள் வந்து கொடுக்குறோம். ஓகே ஓகே இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஜாவா வந்துட்டு ஒரு நோட் பேடில் டைப் பண்ணி எப்படி வந்து ரன் ஆகுதுங்கிறத பற்றி பார்த்தோம். ஓகேவா? இதில் வந்துட்டு மூணு டைப் வந்து பார்த்தோம். ஒன்று வந்துட்டு நேட்டிவ் பார்த்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரவரி, இன்னொன்று வந்து பெர்மனெண்ட். ஓகேவா? டெம்பரவரியாக நேட்டிவ் பாத்தில் வந்துட்டு அந்த சி கோலனில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸுக்குள்ளார ஜாவாக்குள்ளார J D K one point eight point ஜீரோக்குள்ளார பின்னுக்குள்ளே போய் சேவ் பண்ணுவீங்க. அதான் நேட்டிவ். ஓகேவா? செகண்ட் திங் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா டெம்பரரி. டெம்பரரினா you to set a set path. எந்த ஃபோல்டருக்குள்ளே போகிறீங்களோ அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு செட் பாத் ஈக்குவல் டு இந்த சி கோலனில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸுக்குள்ளார ஜாவாக்குள்ளார J D K one point zero பின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபோல்டருக்குள்ள மட்டும் அது ரன் ஆகும். ஓகேவா? பெர்மனெண்ட்டாக வேணும் அப்படின்னா you have to setting the environmental variable. ஓகேவா? ஸோ இனிமேல் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியில் வந்துட்டு நம்ம ஜாவா வந்து எப்படி ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது என்விரான்மெண்டல் எப்படி செட் பண்ணுறீங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். ஓகேவா? Search environmental. Okay, go for environmental variable. Okay, click path, new, copy இது that, then okay. Okay, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஜாவா ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட் பண்ணுறோங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். ஓகேவா? தென் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Java C file name dot Java. சரி, கம்பைலேஷன் எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு Java file name. Okay, execution பண்ணுறோம். ஸோ அவுட்புட் வந்து இதில் வந்து தெரியும். ஓகேவா? ஸோ அதுக்கான இதுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஐடி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எக்லிப்ஸ். ஓகேவா? எக்லிப்ஸுங்கிற ஐடி. ஸோ இதான் வந்துட்டு எக்லிப்ஸ். ஓகே, எக்லிப்ஸுங்கிற சாஃப்ட்வேர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா I D E, and I D E integrated development environment use in Java. Okay, this is about multiple languages. Okay, Eclipse for especially for Java developers. Okay, so mostly வந்துட்டு இதில் தான் வந்துட்டு எழுதுவாங்க. சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம்ஸ்லாம் இதில் தான் வந்துட்டு எழுதுவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம எப்படி இதை எழுதுறோம் பார்க்கலாம். உங்களுக்கு சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னா இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒன்று எக்லிப்ஸ் ஐடி வந்து கிடச்சிரும். ஓகேவா? ஸோ சாஃப்ட்வேர் இருந்துச்சு அப்படின்னா சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா விட்டுருங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த லிங்க்லேயே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரன் ஆக ஆரம்பிச்சிடும். எக்லிப்ஸ் ஐடி அப்படிங்கிறது ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ எந்த இடத்துல உங்களோட ஒர்க் ஸ்பேஸ் வேணும்னு கேட்கு. சீக்வல் யூசர் சீக்வலில் யூசர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல எக்லிப்ஸ்லேயே எனக்கு கிளிக் ஆகும். லான்ச் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எக்லிப்ஸ் வந்துட்டு லான்ச் ஆகிடும். ஓகேவா? இதான் வந்துட்டு லான்ச் ஆக போகுது. நம்ம எக்லிப்ஸில் வந்துட்டு ஒரு ஜாவா வந்துட்டு எப்படி எழுதுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, ஓகேவா? ஸோ இதில் போயிட்டு என்ன, ஃபைல் நியூ ஜாவா ப்ராஜெக்ட். ஓகேவா? இங்கே வந்துட்டு நீங்கள் ஜாவா ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு நேம் வந்து கொடுக்க போகிறீங்க. ஓகேவா? ஸோ நம்மளுடைய வந்து ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமில் நான் எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்எஸ்டி ஃபஸ்ட் ப்ரோக்ராம்னு கொடுத்துட்டேன். Okay, first program. Then click to next. Okay, next வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோர்ஸ் ஃபைல் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகே, ஃபினிஷ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டுங்கிறது எனக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஒரு ஃபோல்டர் வந்துட்டு க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டு இது நிறையா இருக்குது. ஸோ இதில் எப்படி ஜாவா எழுதுறது அப்படின்னா ரைட் தென் இதில் வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ப்ரோக்ராம் நியூ, இதில் வந்துட்டு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கிளாஸ் ஃபைல். ஓகேவா? கிளாஸ் ஃபைல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ தான் கிளாஸ் ஃபைல் வந்து ஆட் ஆக போகுது. ஸோ இங்கே வந்துட்டு கிளாஸுக்குரிய நேம், சரியா? நம்ம கிளாஸ் நேம் வந்து சிம்மோட்டுன்னு வச்சுக்கோமா, அந்த சிம்மோட்டே வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணும், பப்ளிக்காக வேணுமா இல்லை பப்ளிக் ஸ்டாண்டர்ட் வாய்ட் மெயினோட வேணுமாலும் பப்ளிக் ஸ்டாண்டர்ட் வாய்டுன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபினிஷ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பப்ளிக் ஸ்டேட்டிக் வாய்டு மெயினோட உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ இதுக்குள்ள நீங்கள் எப்பயும் போல டைப் பண்ணிக்கலாம். என்ன okay, we have to simply type system dot S Y S S T E M. Okay, system dot okay out dot println. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு சிண்டெக்ஸோட வந்துடும் உங்களுக்கு. System dot out dot println print L N கொடுத்தாப்போம். So அதோட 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 சிண்டெக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அதே வந்துட்டு வந்துடும். ஓகேவா? அதே வந்துச்சு பார்த்தீங்களா? இதுக்குள்ளார simply double colon okay welcome to Java program. Okay, simply save the file. Simply save. We go to run this one. Okay, in this run or we go to go for run. Okay, always there. You have to simply click the button. Okay, executed. This is output. Welcome to Java program. Okay, இதுலேயே நீங்கள் இன்புட் வாங்குற மாதிரி நீங்கள் ப்ரோக்ராம் என்ன ப்ரோக்ராம்னு எழுதிக்கலாம். ஓகேவா? நம்ம அங்கே அதில் வந்துட்டு கெட் the input string பார்த்து பார்த்தீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ப்ரோக்ராம் கூட இதில் வந்துட்டு எழுதிக்கலாம். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு கெட் the string. Okay, ஒரு ஸ்ட்ரிங்கை வந்துட்டு கெட் பண்ணுற மாதிரி ப்ரோக்ராம் பார்த்து பார்த்தீங்களா? ஸோ அந்த ப்ரோக்ராமும் நீங்கள் எக்லிப்ஸில் வந்து எழுதிக்கலாம்.
So simply enter control P. Okay, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுவே வந்துட்டு எது இல்லை அப்படின்னா அதுவே வந்துட்டு ஆட் ஆகிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனர் வந்து இல்லை. ஸோ சிம்பிளி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இம்போர்ட் பண்ணுவாங்க. இம்போர்ட் ஸ்கேனர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதே வந்துட்டு இம்போர்ட் ஆகிடும். இம்போர்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா. ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு ஐடியில் உள்ள ஃபீச்சர். ஓகே, சேவ் பண்ணிவிட்டு ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரன் பண்ணலாம். ஸோ என்டர் த ஸ்ட்ரிங் கேட்கு பார்த்தீங்கன்னா, என்டர் த ஸ்ட்ரிங்கில் பேர் டாக்டர் என் சேவக பாண்டி கொடுத்தீங்க அப்படின்னா enter the string is doctor N Sevugapandi காமிச்சிடும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம எக்லிப்ஸ் ஐடியில் எப்படி வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிறோம் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ ஐடினாலே இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஓகே லேர்னர்ஸ், ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எக்லிப்ஸ் எப்படி ரன் ஆகுறது பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு டூல் வந்து இருக்குது, நெட்பீன்ஸ். ஓகே, நெட்பீன்ஸ் ஐடி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, நெட்பீன்ஸ் ஐடிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இது வந்துட்டு நீங்கள் ஜாவாவில் வந்துட்டு அட்வான்ஸ் ஜாவா ப்ரோக்ராம்னா இதில் வந்து போட்டு இதில் வந்து நீங்கள் எழுதிக்கிடலாம். ஓகேவா? இது இன்ஸ்டால் பண்ணதா நினச்சிங்க அப்படின்னா நெட்பீன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த லிங்க்கில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஓகேவா? டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் இன்ஸ்டால் பண்ணும்போது பாசிட்டிவாகவே இன்ஸ்டால் பண்ணுவாங்க. எஸ், அக்ரி அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். ஓகேவா? ஸோ இது எங்கே இன்ஸ்டால் ஆகிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, நெட்பீன்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபீச்சரோட வந்துடும். இந்த பற்றி தான் நெட்பீன்ஸ். ஸோ இதை சிம்பிளி டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நெட்பீன்ஸ் ஐடி வந்துட்டு ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. நெட்பீன்ஸ் ஐடி ஓப்பன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுடைய நெட்பீன்ஸோட ஐடி. ஓகேவா? நான் ஏற்கனவே ஒரு ஜாவா ப்ரோக்ராம் போட்டு வச்சதுனால அதை வந்து டெலிட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்துட்டு எம்டியாக தான் இருக்கும். ஓகே, இதில் வந்துட்டு எப்பயுமே file, new project. New project இங்கே வந்து என்னெல்லாம் கேட்க பார்த்தீங்கன்னா ஜாவாவா, ஜாவா எஃப்எக்ஸா, ஜாவா வெப்பா, ஜாவா இயா, ஹெச்டிஎம்எலா, மீவன், நிறையா ப்ராஜெக்ட்ஸ் காமிக்கும். ஸோ நம்ம இப்போதைக்கு கோர் ஜாவா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ சிம்பிளி கிளிக் ஜாவா. இங்கே என்னது ஜாவா அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ இது வந்துட்டு ஜாவாவோட நம்ம ப்ராஜெக்டோட நேம் வந்து கேட்கும். ஓகேவா? ப்ராஜெக்டோட நேம் வந்துட்டு சாம்பிள் நெட்பீன்ஸ் ஜாவான்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஓகேவா? Click to finish. Finish கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே வந்துட்டு அந்த பேக்கேஜஸ் அந்த டெம்ப்ளேட் வந்து அப்படியே வந்துடும். ஸோ இதுக்கு நீங்கள் பப்ளிக் ஸ்டேட்டிக் வாய்ட் மெயின்குள்ளே நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ப்ரோக்ராம் எழுதினா போதும். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்குள்ளே நான் ஒரு சிம்பிளாக வந்துட்டு பிரிண்ட் மட்டும் போடுற பாருங்க. ஸோ எப்பயும் போல் system dot system dot out dot print ln. Okay, system dot S I S S T E M system dot வச்சாலே அதோட சின்டாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். System dot out dot print ln print ln. Okay, print ln simply நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவே கொட்டேஷனோடய வந்துடும். ஓகேவா? இதுக்குள்ளே டபுள் கோர்ஸ் கொடுத்துட்டு எப்பயும் போல் welcome Welcome L L L welcome to Java. Okay, simply save the file. Simply save. Run பண்ணுறதா இருந்தால் அந்த படுறதா ரன் ரன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த welcome to Java அப்படிங்கிறது வந்துச்சு. ஓகே, ஸோ இதில் நீங்கள் நம்ம பேசிக்ஸ் ஆஃப் ஜாவா சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ஜாவா ப்ரோக்ராம் நீங்கள் என்ன வேணாலும் இன்ஸ்டால் பண்ணி இப்படி ரன் பண்ணிக்கலாம். ஓகேவா? தென் க்ளோஸ் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ திரும்ப உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா திரும்ப போனீங்க அப்படின்னா நெட்பீன்ஸை டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். ஓகே, அது நீங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட்டு போடுவாங்க நெட்பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த சோர்ஸில் சோர்ஸ் பேக்கேஜ் பண்ணால் சாம்பிள் டாட் ஜாவா அந்த பேக்கேஜுக்குரிய சாம்பிள் டாட் ஜாவா வந்து இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் மாடிஃபை பண்ணி நீங்கள் ரன் பண்ணால் ரன் பண்ணிக்கலாம். ஓகே, அவுட்புட் வந்து இந்த இடத்துலேயே வந்துடும் உங்களுக்கு வந்து. ஓகேவா? ஸோ இதுதான் நெட்பீன்ஸ். ஓகே ஓகே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாவா வந்துட்டு எப்படி வந்துட்டு நோட்பேடில் எழுதி ரன் பண்ணுறது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோட்பேடில் எழுதி ரன் பண்ணுறது த்ரீ வேஸ் வந்துருக்குது. அந்த த்ரீ வேஸையும் பார்த்துட்டோம். ஓகேவா? அவன் வந்து நேட்டிவ், அதுக்கப்புறம் வந்துட்டு பர்மனெண்ட்டு பார்த்தோம், டெம் டெம்பரவரி, பர்மனெண்ட்டு. அதில் வந்துட்டு எக்லிப்ஸில் எப்படி ரன் பண்ணுறது, அதே ஜாவா ப்ரோக்ராம் வந்துட்டு நெட்பீன்ஸில் எப்படி ரன் பண்ணுறது, இப்படிலாம் பார்த்தோம். Okay, thank you very much E L N S. We will meet next e content. Thank you, thank you very much.